என்ன பண்ணிட்டுக்கிற? ம்.
பூரி செய்கிறேன்.
எப்படி இருக்குது?
மாவு பிசையும் போது அப்படிதான் இருக்கும், வேற எப்படி இருக்கும்?
ஆவாது, மாவு மாதிரி இது.
வேற எப்படி தெரியுது?
ஐயே.
கலாய்ச்சிட்டு இருக்காது, அங்கேயே ஓடி போயிரு.
என்ன சொல்ற?
இன்னைக்கு நான் பூரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ண போறேன்.
எப்படி?
பாரு எவ்வளோ டேஸ்டாக வரப்போகுது.
ம், எவ்வளோ டேஸ்ட்டாக வரும்?
மண்ணே சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்லு எவ்வளோ டேஸ்ட். என்ன மாதிரி யாராலையும் செய்ய முடியாது பூரி. அப்படியே இவ்வளோ பெருசா இருக்கும்.
ஆ, ஆமாம் ஆமாம், வந்தது நான் பார்த்தனே
எப்போ பார்த்த?
அன்னைக்கு சொட்டி.
அன்னைக்கு செஞ்சது வேற, இன்னைக்கு செய்யறது வேற. இன்னைக்கு வேற மெத்தடு.
பார்க்கலாம் பூரி எப்படி உப்புன்னு பார்க்கத்தானே போகிறேன்.
பாரு பாரு,
பார்க்கத்தானே போகிறேன். பிசைஞ்சு என்ன பிசைறியா?
இப்போதான் பிசைஞ்சிட்டு இருக்கேன். கை வலிக்குது, பிசையவே முடியல. ஒரு ஹெல்ப் பண்றியா? சும்மா செல்ல எடுத்துட்டு மட்டும் வந்துடுற, வீடியோ எடுக்கிறேன்னு.
நான்லாம் கை வச்சுன்னா பூரி அது எப்படி வரும்னு தெரியுமா?
வந்து வைக்க வேண்டியது தானே, யார் ஒன்று வைக்க வரேன்னு சொன்னாங்க?
ம்
சும்மா வாய் மட்டும் பேசிட்டு இருந்தா.
ம்.
என்னங்க பண்றீங்க? பறக்குது மாவெல்லாம். என்ன பண்றீங்க?
அதான் தெரியலையா? இதுதான் பூரி மாவு, பூரி மாவு.
இன்னைக்கு வந்து என் ஹஸ்பண்டோட சமையல் தான்.
ம்.
பார்க்கலாம் எவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்க போறாரு. அது எடுக்காது, அது எடுக்காது. ஐயோ, அது எடுக்கக்கூடாது, அது எடுக்கக்கூடாது, அது எடுக்கக்கூடாது.
இந்தா.
அவங்க கிட்ட கொடுத்துட்டு மாவு பிசைஞ்சா மாவு பிசைகிற வேலையை பாரு.
மாவு பேஞ்சிட்டு பேஞ்சிதுன்னு சாப்பிடக்கூடாது. அப்படிதான் மாவு எப்படி பேயணும், எப்படி இப்படி வேணும் மாவு.
நல்லா பிசைங்க, நல்லா பிசைங்க, நல்லா பிசைங்க.
அப்படி பேஞ்சா அப்படி மாவு அப்படி பிசிட்டு வரணும். அப்படி
இந்த மாதிரி சப்பாத்தி சி பூரியா? இந்த மாதிரி பூரி மாவு யாராலையுமே பிசைய முடியாது, என் புருஷனை தவிர. கேமால இருக்கிற வெறுப்பெல்லாம் அதில் கட்டிட்டு இருக்கியா? இல்லை
காட்டிட்டு இருக்கியா இருக்கியா?
ஆமாவா? ஆமாவா? ஏமால இருக்க வெறுப்பு தானே கட்டிட்டு இருக்க.
நான் தான் பூரி சுட்டேன் இல்லையே.
மாவுதான் மாவுதான் பூரி மாவுதான்.
ஏன் இது கிளாரிங்கா இருக்கு? இங்க இருந்து ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுத்துட்டு இருக்கு. நல்லா பிசைங்க. ஒரு மாவு கூட பிசைய தெரில. நான் சொல்லி தரணுமா உனக்கு?
உனக்கு நான் சொல்லி தந்ததுக்கு நீ எப்படி தெரியாது?
நீ எனக்கு சொல்லி தந்தியா? நல்லா செப்பு தெரியும்ல.
தப்பு. மாவு நல்லா பிசைஞ்சா தான் பூரி எல்லாம் உப்பி வரும் தெரியுமா?
செப்பு சொல்றாரு, கத்துக்கோங்க. என்னங்க இன்னைக்குன்னு பாரு, நான் சுடுற பூரியெல்லாம் உப்புலாம் வருது.
ம்.
எங்க பாரு, இவ்வளோ உப்பி போய் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான்
வா,
சுட்ட பூரி வந்து உப்பி வந்திருக்கு.
ஏன் அப்புறம் உப்பாத்து என்ன காரணம் சொல்லு?
என்ன காரணம்?
பெரட்டினது நானு, மாவு பிசைஞ்சது நான்,
ஏ கிடையாது, நான் இன்னைக்கு புதுசா நான் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணேன்னு சொன்னேன்ல, அதனாலதான் வந்து பூரி உப்புல வந்திருக்கு. என்ன சொல்ல?
மாவு பிசைஞ்சது நான்.
மாவு பிசைஞ்சது கிடையாது, நான் தான் எல்லாம் ஆட் பண்ணேன்.
என்ன ஆட் பண்ண? என்ன அப்படி ஆட் பண்ண?
கோதுமை மாவு, அப்புறம் நான் ரவை போட்டேன், அதனாலதான் அப்படி உப்பி வந்திருக்கே.
கோதுமை மாவு தான் மாறு போடுவாங்க. இன்னும் அவ்வளோ மாவு இருக்குது.
எனக்கே பாசியா இருக்குது பார்க்க பார்க்க. ஆனா ரவுண்டா வர மாட்டேங்குது. பாத்தீங்களா, நான் போடுற பூரிங்க, நான் போடுற பூரி எல்லாமே உப்பி உப்பி வருது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயோ, ஓ ஃபர்ஸ்ட் டைம்ங்க, 8 வருஷமா ஃபர்ஸ்ட் டைம் பூரி நான் சுட்டு உப்பெல்லாம் வருது.
மாவு பிசைஞ்சது நானே.
அப்ப 8 வருஷத்துல நீ இப்பதான் மாவு ஃபர்ஸ்ட் டைம் பிசைறியா?
நான் மாவு பிசைஞ்சதே இல்லையே.
அப்ப உன்னோட லட்சணம் தெரியுதா, நீ பொண்டாட்டிக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றேன்னு?
கையை கொண்டு போய் எதுக்கு பக்கமாக வைப்ப?
அப்புறம் எப்படி போடுறது?
ம்
தூரத்துல இருந்து போட்டா மேல போய் என்ன பற்றாதா? வாவ் வாவ் வாவ், எவ்வளவு ஊரு இவ்வளவு வருது. செம்ம டேஸ்டா இருக்க போகுது.
ம் ம்.
யாருக்காவது எப்படி பூரி சுடணும்னு, யாருக்காவது பூரி எப்படி சுடணும்னு வந்து இந்த மாதிரி உப்பெல்லாம் பூரி சுடணும்னு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பூரி சுடுறது எப்படின்னு சொல்லித்தரேன். ஓகேவா? பாய்.